குருவே சரணம், குருவே துணை. உலகெங்கிலும் வாழக்கூடிய இறைபக்தி டிவி பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம் நாடி மற்றும் பரிகார ஜோதிட ஆய்வு மாணவன் sivamaaveeran. நிறைய பதிவுகளை நிறைய நபர்கள் பகிர்ந்து விடுகிறார்கள். மனமார்ந்த நன்றிகளோடு நம்ம இந்த பதிவில் தை அமாவாசை என்ன சிறப்பு, நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக பார்ப்போங்க. என்ன தெரியுமா? இந்த ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசைக்கு கொஞ்சம் விசேஷ பலன்கள் அதிகம். அதில் தை அமாவாசையில் என்னங்க சிறப்பு அப்படின்னா, உத்தராயண காலம், அதாவது நம்ம நம்பக்கூடிய தேவர்களினுடைய பகல் பொழுது என்று சொல்லப்படுகிறது இந்த உத்தராயண காலம். அது ஆரம்பிக்கிறது மகர மாதம் என்று சொல்லக்கூடிய தை மாதம். தை மாதத்தில் சூரியனும் சந்திரனும் மகர ராசியில் ஒன்றாக இணையக்கூடிய ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய நிகழ்வு தான் அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் நம்ம ஒரு சில விஷயம் பண்ணணும்னா நமக்கு நல்லதுங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், புதுசாக கேட்குறவங்க மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் அடிஷ்னலாக சில விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, அமாவாசை நாள் எப்போவுமே ஒரு நிறைவான நாள் அப்படின்னு சொல்லப்படுது. இன்றைக்கும் பஞ்சாங்கத்தை பரட்டி பார்த்தோம் அப்படின்னா அதில் அமாவாசை முழுவதும் பித்திருக்களுக்கு நாம் தர்மங்கள் தர்ப்பணங்கள் செய்ய வேண்டிய முழுமையான நாள் அப்படின்னு வருது. ஆனால் அமாவாசை நாளில் வந்து நம்ம எல்லா நல்ல காரியங்களும் பண்ணுறோம். இன்றைக்கி ஒரு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா அமாவாசையில் பண்ணுறது, ஒரு பால் காய்ச்சறது அல்லது நிலக்கதவு வைக்கிறது, முக்கியமான ஒரு சில காரியங்களை அமாவாசையில் ஆரம்பிக்கிறது இன்றைக்கி நல்லா இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? அந்த நாளில் நமக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நமது வம்சத்தில் நமக்கு முன்னாடி நிறைய பேர் இருந்து அவங்களாம் இறந்து போயிட்டாங்க. அவங்களையெல்லாம் தாண்டி தான் வந்து நம்ம வந்து நிற்க நிற்கிறோம். நம்மளை தாண்டி நம்ம குழந்த வரணும், அவங்களுக்கு குழந்த பிறக்கணும். அந்த வம்சம் விருத்தி ஆகிறதுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய நாளாக அந்த அமாவாசை நாள் இருக்கிறது. அதில் இந்த தை அமாவாசைக்கு கொஞ்சம் சக்தி அதிகம் ஐதீகம் சொல்லுது. குறிப்பாக வந்து பெற்றோர்களை வணங்காமல், முன்னோர்களை வணங்காமல், குலதெய்வத்தை வணங்காமல் உலகத்தின் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் எந்த மூலைக்கு போனாலும் அது முழுமையான அருள் பிரயாச்சித்தம் கிடைக்காது அப்படின்னு தான் ஐதீகம் சொல்கிறாங்க. இந்த வகையில் நம்ம இந்த தை அமாவாசையில் ஒரு சில காரியம் பண்ணும்பொழுது நமக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய நல்லது நடக்குங்க. என்ன தெரியுமா? பொதுவாக எல்லா அமாவாசையிலையும் செய்யக்கூடிய விஷயங்கள் தான். இதில் புதிய தகவல்கள் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன சின்ன தகவல்கள் மட்டுமே புதியதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக இந்த அமாவாசை திதியில் தர்ப்பணம் செய்கிறது அல்லது விரதம் அனுஷ்டித்து பண்ணுறது எல்லாமே தாய் தந்தைகள் இருக்கக்கூடிய நபர்கள் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதையும், மற்றபடி நாங்கள் பொதுவாக அமாவாசை நாட்களில் எல்லாருமே செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது. அதை வந்து நான் இந்த பதிவில் கடைசியில் சொல்கிறேன். முதல்ல அமாவாசை விரதம் அனுஷ்டிக்கக்கூடியவர்கள், தாய் இல்லாதவர்கள் அல்லது தந்தை இல்லாதவர்கள், திருமணம் ஆனவர்கள், திருமணம் ஆகாதவர்கள் யாராக இருந்தாலும் அது வந்து செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இந்த அமாவாசை நாள் அப்படிங்கிறதுல தை அமாவாசை அப்படிங்கிறதுல கொஞ்சம் இந்த ஒளி நாட்கள் ஆரம்பிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறதுனால இந்த விசேஷ பரிகாரம் நிறைய பித்ரு தோஷங்களை சரி செய்யக்கூடியது, நிறைய கிரக தோஷங்களை சரி செய்யக்கூடியது சின்ன சின்ன தான தர்மங்கள். அதில் முதல்ல நம்ம காகத்துக்கு உணவு வைக்கிறது தான் மிகப்பெரிய விசேஷம். காகத்துக்கு உணவு இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் சேர்த்து தான் இந்த உணவு அப்படிங்கிறது பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்டிருக்குது. சரிங்களா? நம்ம சாப்பிட்றோம், நார்மலாக சாப்பிடக்கூடியதை ஒரு சிறு பகுதியை எடுத்து மற்ற ஜீவராசிகளுக்கு கொடுக்குறோம். முக்கியமாக தை மாதத்தில் அல்லது புரட்டாசி மாதத்தில் அல்லது ஆடி மாதத்தில் கட்டாயமாக இந்த முன்னோர்கள் மூதாதையர்கள் ஏதோ ஒரு ஜீவராசியாகவோ அல்லது ஏதோ ஒரு வகையில் ஒரு மனிதர்களாகவோ வந்து நமது வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மிகப்பெரிய நம்பிக்கை. அது வந்து ஐதீகம். அதனால் வருபவர்களுக்கு வீட்டு வீட்டை தேடி வருபவர்களுக்கு உணவளிக்க வேண்டும். அதுபோல் ஜீவராசிகள் என்று சொல்லக்கூடிய மாடு, அதாவது பசுவிற்கு உணவளிப்பது, காகத்திற்கு உணவளிப்பது, ஈ எறும்புகளுக்கு உணவளிப்பது, இது போன்ற மற்ற ஜீவராசிகளுக்கு உணவளிக்கணும். ப்ளஸ் என்னென்னா, எ எப்படிங்க உணவு அளிக்கணும் அப்படின்னா, சாதாரணமாக நம்ம இலையில் வச்சு படைக்கக்கூடிய உணவுகளை எல்லா உணவுகளையுமே எடுக்கணும். இப்போ உதாரணமாக அப்பளம் இருக்குது, கூட்டு பொரியல், சாப்பாடு, சாம்பார் எல்லாமே இருக்குன்னு அதை அதையுமே எல்லாத்தையுமே எடுத்து ஒன்றா பிசைஞ்சு அதில் கருப்பு எள் கொஞ்சம் சேர்த்து வச்சு பிசைஞ்சு அதோடு சேர்த்து இந்த காகத்துக்கு கொடுக்கறது விசேஷம். இந்த காகத்துக்கு உணவு வைக்கும் பொழுது அதோட ஒரு இரண்டு மூன்று தர்பை புற்களை அருகாமையில் வச்சு நம்ம வந்து அந்த காகத்தை அழைச்சி நம்ம இந்த காகத்தை சாப்பிட வைக்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த காகம் சில நபர்கள் கூப்பிடும்போது வராது, அந்த அமாவாசை தினங்களில் வராது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வழக்கமாக அடிக்கடி நம்ம தினசரி கூட சாப்பிடும் பொழுது காகத்திற்கு உணவு வைத்து பழகுவது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடத்துல அடிக்கடி உணவு வைக்கும் பொழுது அமாவாசை நாட்களில் வரும். அமாவாசை நாட்களில் வந்து காகம் உணவு எடுத்துக்கும் பொழுது நிறைய தோஷங்கள் விலகும், நிறைய வாழ்வியல் மாற்றங்கள் ஏற்படும். அது மாதிரி இந்த தை அமாவாசையில் காகம் உணவு எடுத்துக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக மென்ஷன் பண்ண மென்ஷன் பண்ண வேண்டிய விஷயம். அதே மாதிரி உணவு நம்ம வைக்கும் பொழுது தர்பை புல் சேர்த்து வைங்க அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் அடிஷ்னலாக தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். அது வந்து தர்ப்பணமாக போகும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுபோல் வேறு என்னெல்லாம் பண்ணலாங்க அப்படின்னா, யாராவது ஏழை எளியவர்களுக்கு அல்லது ஆசிரமங்களுக்கு மளிகை பொருளை வாங்கி தானமாக தரலாம், அரிசி வாங்கி தானமாக தரலாம். ஏதாவது அனாதை இல்லங்களுக்கு அன்னதானத்திற்கு நம்மால் இயன்ற ஒரு சில உதவிகளை செய்யலாம். இதுவுமே வந்து ஒரு அதீத பலனை ஏற்படுத்தும் இந்த அமாவாசை தினத்தில் தை அமாவாசையில் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சிலருக்கு வந்து ஒரு சில குழப்பங்கள் இருக்குது. அதுக்கும் நான் வந்து இந்த பதிவில் கொஞ்சம் விளக்கம் சொல்கிறேன். என்னென்னா, அமாவாசை நாளில் பூஜை அறையில் விளக்கேற்றலாமா, சாமி கும்பிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சந்தேகம். பூஜை அறையிலேயே கூட ஒரு சிலர் வந்து இந்த அமாவாசைக்கு விரதம் வந்து பண்ணுறாங்க. தெய்வ படங்கள் முன்பு, அதாவது நமது முன்னோர்கள் மூதாதையர்களை அழைத்து இது மாதிரி நம்ம படையல் போடுறது அவ்வளவு பலன் தராது. நம்ம பண்ணுற மாதிரி இருந்தால் பூஜை அறையிலேயே நம்ம வந்து தெற்கு முகமாக ஒரு நபர் அமர வைத்து சாப்பாடு போடுற மாதிரி நம்ம இலையை வந்து கிழக்கு மேற்காக இலை விரித்து நம்ம மூதாதையர்களுக்கு ரெடி பண்ண பதார்த்தங்கள் அந்த உணவுகளை வந்து படைக்கிறது நல்லது. அதுபோல் நம்ம படைக்கும் பொழுது பூஜை அறையில் விளக்கேற்றுவது காலை நேரத்திலேயே விளக்கேற்றிட்டு நம்ம சுவாமிக்கு ஒரு கற்கண்டு அப்படி இல்லை அப்படின்னாக்க பழங்களை வைத்து முதல்ல ஒரு நிவேத்தியம் பண்ணிவிடுங்க. அதன் பிறகு நமக்கு முன்னோர்கள் மூதாதையர்கள் செய்யக்கூடிய நம்ம இந்த அமாவாசை விரதம், அதுக்கு நம்ம செஞ்ச சில உணவுகளை எல்லாம் வந்து அவங்களுக்கு படைச்சிட்டு நம்ம வந்து நீர் மாற்றிட்டு சாதாரணமாக அந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறது நல்லது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதோடு வந்து இப்போ தாய் தந்தை இருக்கக்கூடியவர்கள் மற்றவர்களும் இந்த அமாவாசையில் நம்ம வந்து ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, பசுவிற்கு உணவளிப்பது அல்லது ஏதாவது பழங்கள் வாங்கி கொடுக்கறது அது பண்ணலாம். அது இல்லாமல் அனாதை ஆசிரமங்கள் அல்லது ஏழை எளியவர்களுக்கு அன்னதானமாக ஏதாவது உணவு வாங்கி கொடுக்கறது, மளிகை பொருட்கள் வாங்கி தர்றது, அரிசி வாங்கி தர்றது, அன்னதானத்துக்கு உங்களால் இயன்ற உதவிகளை சில ஆசிரமங்களுக்கு கொடுக்கறது, அதுவும் வந்து அதீத பலனை ஏற்படுத்தும். அதை வந்து தாராளமாக எல்லாருமே வந்து செய்யலாம். பார்வையாளர்களுக்கு நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள் இறை பக்தி டிவியோடு. தெய்வீகம் வளர்ப்போம், தேசியம் காப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.